குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய சுப நேரங்கள் பற்றிய விவரங்களையும் பார்த்திடலாம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம், மதியம் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சௌபாக்கியம் நாம யோகம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் திங்கள் கிழமையாகின்ற காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மதியம் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் சந்திரன் செவ்வாய் இணைவு, ரிஷபராசியில் புதன் குரு சுக்கிரன் சூரியன் நான்கு கிரகங்கள் இணைவு ரிஷபத்துல, கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. மேலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. வேலையில எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமா இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை இன்னைக்கு. ஏன்னா வேலையில கொஞ்சம் ஏமாற்றம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, கூட இருந்துட்டே குழி பறிக்கிறாங்கன்னு சொல்றோம் இல்லையா, மறைமுக எதிர்ப்புகள் இல்லையா. ஸோ அவங்கள நம்ம இன்னைக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம், இவங்க தான் அந்த வேலையெல்லாம் செய்யறது அப்படின்னு. ஆனா அவங்க ஏதாவது செய்யும் போது தான் அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியுது இல்லையா. ஸோ அதனால மறைமுக எதிர்ப்புகளை கண்டுபிடித்து விடுவீர்கள். ஆனால் மறைமுக எதிர்ப்புகளால் சில தொந்தரவுகளும் இன்றைய நாள் நீங்கள் அனுபவிக்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதனால வேலையில ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எதிர்ப்புகள் எவ்வளவு பேர் வந்தாலும் இன்னைக்கு ஜெயிச்சிடலாம். ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அதுதான் ரிஷபராசி. ஆழ்மனதில் தெளிவான சில சிந்தனைகளும் தெளிவான முடிவுகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதுதான் பிடிக்கும் இதுதான் பிடிக்கும் அப்படின்னு இல்லாம எல்லாமே ஒண்ணுதான், என்னத்தை போய் இறைவன் படைப்பில் அனைத்தும் சமமே அப்படிங்கிற ஒரு கொள்கை பிடிப்பான வார்த்தைகள் எல்லாம் உங்ககிட்ட இருந்து நீ கேட்கலாம். நம்ம ஏன் இருக்கோம், எதுக்கு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும் இனிமேல் அப்படிங்கிற சில உள்ளார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஆயிரம் சிந்தனைகள் இருந்தாலும் மனதிற்கு பிடித்தது போல சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று.
இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, திறமைகள் நிறைய இருக்கு மிதுனத்துக்கிட்ட, இல்லைன்னு சொல்ல சொல்லலை. சமீப காலமாகவே அதுக்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்காமையே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை உங்களுக்கு உண்டு. ஒன்பதாம் பாவத்துல சனி பகவானும் கொஞ்சம் அந்த அங்கீகாரத்தை தடுக்காம தராம தடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. இன்றும் அதுபோல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. என்னதான் நீங்க நல்லதா சில விஷயங்களை செய்து முடிச்சாலும் அதுக்குண்டான பாராட்டுதல் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இன்றைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடணும். ஆனா இன்று செய்யக்கூடிய சில விஷயங்கள் பின்னாட்களில் மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு வித்தாக இந்த நாள் அமையும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை வேணும், வண்டி வாகனத்துல கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, எத்தனையோ விஷயங்கள் நம்ம அப்டேட் பண்ணாம இருந்து இருந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் இருக்கு இல்லையா? அப்படி நம்மளுக்கு தெரியாத விஷயம் ஒன்றை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்க. கற்றுக்கொண்ட விஷயம், தெரிந்து கொண்ட விஷயம் உங்களுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை கொண்டு சில முக்கியமான மாற்றங்களை செய்வீர்கள். வளர்ச்சிக்கான மாற்றங்களாக அது இருக்கும். சகோதரத்துக்கிட்டையும் அக்கம் பக்கத்தினர்கிட்டையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அதை பத்தி கவலைப்படாமல் இன்றைய நாளை மூவ் ஆன் பண்ணி போறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குடும்பத்துல சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பேச்சுவார்த்தைகள் அந்த அளவுக்கு தெளிவா இல்லையோ அப்படின்னு மற்றவங்க நம்மளை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம நூறு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தையில முடிச்சுட்டு வந்துருவோம் இன்றைய நாள். ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்போ பேச்சுவார்த்தைகள்ல சரி செய்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கூடுதலாக பேசினா ஒன்றும் தப்பில்லை. ரெண்டு வார்த்தையிலேயே நீங்கள் சொல்ல வந்த விஷயத்த பக்காவாக சொல்லி முடிச்சிருவீங்க, கிளியர் கட்டாக பேசிடுவீங்க. ஆனாலும் மற்றவர்களுக்கு அது குறையாக தெரியும். எதிர்பார்த்த பொருளாதாரம் சற்று தாமதமாக கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
அது லேட்டாகிறதுக்கு வர லேட்டாக கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நீங்கும். அதனால பெரிய தொந்தரவுகள் இல்லை. சும்மா சங்கடம் வந்துட்டு போகும், அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் கிடையாது. காலையில் சண்டை கட்டினா சாயங்காலம் சேர்ந்துக்கிடலாம், அவ்வளோதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் யார் எப்படியோ போயிட்டு போறாங்க. அண்ணன் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், அக்காவாகட்டும், தங்கச்சி ஆகட்டும், அப்பாவாகட்டும், அண்ணன் ஆகட்டும், எதை பற்றியும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம கஷ்டப்படும் போது யாரும் நம்மளை பார்க்கல. நம்ம சொல்ல வந்த விஷயங்களை கூட யாரும் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. எதுக்காக அடுத்தவங்களுக்கா நம்ம ஃபீல் பண்ணணும், நம்ம வாழ்க்கை நம்ம வாழலாம் அப்படின்னு முழுக்க முழுக்க இன்று உங்களை பற்றியே செஞ்சுட்டு இருப்பீங்க. சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். எதன் மேலேயும் ஒரு விருப்பம் அப்படிங்கிறது உருவாகாது. ஏன்னா எல்லாத்தையும் கடந்து வந்த மாதிரியான ஒரு ஞானி மாதிரியான ஒரு சிந்தனை மனசுக்குள்ள இருக்கும். அதனால என்ன ஆகிட போகுது, போ கிடக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பற்றற்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனத்தெளிவு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு தேவையில்லாத அலைச்சல் செலவுகள் என்னென்ன நடந்துட்டு இருக்குது, என்ன ஏது எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஊழல்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கே உரித்தான சின்ன சின்ன சண்டைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது சிம்பிளான விஷயமா தான் இருக்கும். ஸோ அதுக்காக டென்ஷன் ஆகி கோவப்பட்டு சண்டை கட்ட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதே போல் வந்து தொலைதூர பயணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. தொலைதூர பயணங்களால் செலவுகள் தான் அதிகரிக்குமே தவிர நன்மை எதுவும் நடக்க மாதிரி தெரியல. தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த விருச்சிக ராசி. பலவிதமான டென்ஷன், பிரஷர், ஏமாற்றங்களெல்லாம் சந்திச்சு இன்றைய நாள் இறுதியில அத்தனையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சுட்டு லாபத்தோடு இன்றைய நாளை முடிக்கக்கூடிய ஒரு அற்பு அற்புதமான சூழ்நிலை உண்டு. எவ்வளவு பிரச்சனைகள் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை இன்னைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஃபைனலா ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. என்ன, அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு போதுமான அளவு இருக்காது, அதுல திருப்தி அடைய மாட்டீங்க இன்றைய நாள், அவ்வளவுதான். மேலும் உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்தது தனுர் ராசி. வேலையில சுயதொழில் செய்யக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நிறைய டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். இன்னைக்கு ஒரு வேலையை செய்யும்போது பல வேலைகள் நிற்கும். அந்த அடுத்த வேலையை தொடும்போது அதுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு வேலை சேர்ந்து வந்துட்டு இருக்கும். ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாகும். ஆனால் அத்தனையும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க, ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. தான் மகர ராசி. வயது மூத்த நபர்கள் மூலமாக சின்ன சின்ன வாழ்வியல் படிப்பினை அறிவுரைகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதை அப்படியே நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம அதை எப்படி மாற்றிக்கிடணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக மாறும். வயது மூத்த நபர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கும்பராசி. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த ஒரு காரியத்தையும் இன்னைக்கு செய்யக்கூடாது. புதிய மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அதன் மூலமாக தொந்தரவுகள் அதிகரிக்குமே தவிர நன்மை நடக்காது. மன அமைதி இழந்து விடுவீர்கள். கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மீனராசி. தொலைதூர பயணங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அதே போல வந்து உணவுல கவனம் வேணும். தவறான பழக்க வழக்கமுடைய நபர்கள் நண்பர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் சரி செய்துக்குங்க. வியாபாரம் சற்று மந்தமாகும். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததான் இன்னைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இந்த நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல ராகு இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மூணாம் இடம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். நாலாம் இடத்துல ராகு இருந்தாவே அவங்க பார்க்குற கொஞ்சம் சைலண்டா இருப்பாங்க, அமைதியான தோற்றம். ஆனா எல்லா விதமான திறமையும் அவங்ககிட்ட இருக்கும், எல்லா விதமான திறமையும் இருக்கும். ஆனா அந்த திறமையை சரியா பயன்படுத்த முடியாது. அதீத மறதி, எதையோ ஒன்று நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறது, கவலைப்பட்டுட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பல தொல்லைகள் ஏற்படும். மற்றவர்களால தேவையில்லாத அவமரியாதையோ அல்லது ஒரு செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்கிறதோ வீண் பழிக்கு ஆளாகிறதோ இந்த நாலாம் இடத்து ராகு செய்யக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். நாளைய பதிவில் நாலாம் இடத்து ராகு என்ன செய்வார் அப்படிங்கிறத கூடுதலாக பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.